பொள்ளாச்சி குமரநகர் பகுதியில் உள்ள பழக்கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டதில் விண்ணை முட்டும் அளவுக்கு கரும்புகை எழுந்தது. நல்வாய்ப்பாக கிடங்கில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே பெரும்பச்சேரியில் வீட்டுக்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக ரமேஷ் என்பவரிடம் கையூட்டு வாங்கிய மின்வாரிய செயற்பொறியாளர் சிவக்குமாரை கையூட்டு ஒழிப்புத் துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். உலக புற்றுநோய் நாளையொட்டி திருச்சியில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். உலக அளவில் புற்றுநோயால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் அது குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் பெற வேண்டியது அவசியம் என அவர்கள் எடுத்துரைத்தனர். சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லியில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் நிற்காமல் சென்ற சொகுசு மகிழுந்தை ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு விரட்டிச் சென்று மடக்கி பிடித்தனர். மகிழுந்திலிருந்து ஐநூற்று முப்பது கிலோ குட்காவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் கடத்தலில் ஈடுபட்ட ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு பேரை கைது செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் வட்டார அளவிலான விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய உழவர் பேரியக்க மாவட்ட தலைவர் ரமேஷ், பொன்னூர் ஊராட்சியில் பொதுமக்களும் விவசாயிகளும் பயன்படுத்தி வந்த வழிப்பாதையை தனியார் சூரிய ஒளி மின்திட்ட நிறுவனம் ஆக்கிரமித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. இதில் திருப்பத்தூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் கலந்து கொண்டு குண்டு எறிதல், ஈட்டி எறிதல், கயிறு ஏறுதல் போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். கோவை காந்திநகர் பகுதியில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த மூன்று பேரை காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் மும்பையிலிருந்து போதை மாத்திரைகளை தூது அஞ்சல் மூலம் வரவழைத்து விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பள்ளி, கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்து வந்ததாக அவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர்.